தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவன் சில ஆலோசனைகளுக்காக வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் சரியாக பொருத்தமாக இருக்குதா இல்லையா, இப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு பிரசங்கம் கேட்குறதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்க நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதே கிடையாது. எல்லாருமே சபையில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்குறோம். இப்போது வசனத்தின்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது சில விஷயங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆவிக்குரிய வரங்களுக்கு உண்டான வித்தியாசங்களை இங்கே சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் வந்து எப்படிப்பட்டவர், அவருடைய கிரியைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஏசாயா 42ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் சொல்லப்படுது. 42ல் முதல் 1-2 வசனங்கள் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். எப்படி வீதியிலும் கூட கேட்க முடியாத அவருடைய சத்தத்தை, ஆவியானவருடைய சத்தத்தை அவர் கூக்குரலிட மாட்டார், அவருடைய சத்தத்தை உயர்த்த மாட்டார், அவருடைய சத்தத்தை வீதியில் யாரும் கேட்க முடியாது. அப்படி சாந்தமுள்ள ஒரு ஆவியை கடவுள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுது. இது பழைய ஏற்பாட்டின் காலம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லலாம். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் சொல்லப்பட்டிருக்குது, புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அப்படி இல்லை அப்படின்னு கூட சில வாக்குவாதங்கள் பண்ணலாம், பேசலாம். ஆனாலும் புதிய ஏற்பாட்டிலையும் அதுக்கு இதே வசனம் புதிய ஏற்பாட்டிலையும் வருது. சரிங்களா? அப்படின்னா பரிசுத்தாவியானவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருடைய தன்மை எப்படிப்பட்டது, அவர் எப்படி நம்மளையே வழி நடத்துகிறார், அவர் நம்மளை எப்படி உணர்த்துறார், இது எல்லாமே வந்து நம்ம ஆராய்ச்சி செய்யணுமா வேண்டாமா? இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? வசனத்துக்கும் நடைமுறைக்கும் ஒத்து போகுதா இல்லையா? இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்காமே நம்ம பாட்டுக்கு ஆராதனை பண்ணிகிட்டு இருக்கிறோமே, இது சரியான ஆராதனையாக இருக்கா அப்படிங்கிறதாங்க இன்றைக்கி கேள்வியாக இருக்குது. இதை நீங்களே படித்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏசாயா 42ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மத்தேயு 12ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம் இப்படி சொல்லுது. சரிங்களா? அதே 18லேயும் அதே வசனம் தான் வருது. ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி 17வது வசனம் 18ல அதே மாதிரி தான் சொல்கிறார். இதோ நான் தெரிந்து கொண்டவரும் நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாக இருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியருக்கு நியாயத்தை அறிவிப்பார், வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை.
அப்படின்னா இன்னைக்கு ஆவிக்குரிய சபைகள் அப்படிங்கும்போது கூச்சல் போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களே வெறுக்கிற அளவுக்கு ஆவியினுடைய வெளிப்பாடு இருக்குதே, இது எப்படி? இது எந்த வகையில் நம்ம இதை சரி நம்ம ஏற்றுக்கிறது? இது ஏன் நம்ம யோசிக்காமையே ஆராதனையில் கலந்துக்கிட்டு இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்கள். ஆவியினுடைய நடத்துதல் எப்படி எல்லாம் கடவுள் கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். அவர் கூக்குரலிட மாட்டார். அவருடைய சத்தத்தை வீதியில் கூட ஒருத்தராலே கேட்க முடியாது. அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறாராம். நம்ம கூச்சல் போடுறதுனால அது எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறது இந்த வசனம் நமக்கு ஊக்கப்படுத்துது இல்லையா? அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட ஆராதனை செய்யணும்? அவர் நியாயத்தை குறிச்சும் நீதியை குறிச்சும் கண்டித்து உணர்த்துவார் அப்படின்னு சொல்லி கூட வசனம் இருக்குது. இப்போது பரிசுத்தாவியானவருக்குள்ள முக்கியத்துவம். ஆனால் பரிசுத்தாவின் முத்திரை இல்லாமல் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முடியாது. நம்ம பாவத்திலிருந்து முழுமையாக பரிசுத்தம் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு முத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வசனங்கள் இருக்குது. அப்படின்னா நம்ம எந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம்? கூக்குரலிடக்கூடிய வாழ்க்கையா அல்லது சாந்தமுள்ள வாழ்க்கையா? யாருக்கு நம்ம ஆராதனை பண்ணுறோம்? கடவுளுக்கா இல்லை நமக்கு நாம் ஆராதனை பண்ணி நம்மளை ஏமாற்றிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறோமா? யோசித்து ஒவ்வொரு நாளும் இந்த காரியங்களை எல்லாம் வந்து ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சுயநலமாக இன்றைக்கி எல்லாமே வந்து இந்த போதனை அப்படிங்கிறது வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த வேத புஸ்தகம் வந்து எல்லார் கையிலையும் இருக்குது. எல்லார் கையிலையுமே இருக்கக்கூடிய வேத புஸ்தகம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குமே தவிர அதில் வித்தியாசம் வராது. சத்தியம் ஒன்றா தான் இருக்க முடியும், அது ஒன்று தான். அதனால் இந்த வேதத்தின் வச்சு தான் எல்லாருமே உபதேசம் பண்ணுறாங்க. அப்படின்னா எல்லா காரியங்களும் ஒத்து போகுதா அப்படின்னு நம்ம உணரக்கூடிய அளவுக்கு கடவுள் நமக்கு அறிவை கொடுத்துருக்கார். அப்போது இந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது இதை நமக்கு உணர்த்துவார் அப்படின்னு சொல்லி இந்த வசனங்கள் வந்து நமக்கு எச்சரிக்குது. அப்போ நம்ம இது வந்து என்ன பண்ணுறதில்ல, யோசிக்கிறதில்ல. பைபிளை படித்தா தானே நமக்கு இதை யோசிக்கிற அளவுக்கு அறிவு வேலை செய்யும். நம்ம அதை படிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் பண்ணுறது இல்லையே. போகிறோம், சொல்கிறாங்க, கேட்குறோம், வர்றோம், மறுபடியும் அந்த பைபிளை என்ன பண்ணுறோம், அடுத்த வாரம் தான் எடுக்கிறோம். தயவு செஞ்சு இப்படிப்பட்ட வாழ்க்கை யாரும் வாழாதீங்க. அது வீணான வாழ்க்கைன்னு வசனம் சொல்லுது. கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடமாட்டார்னு சொல்லி வசனம் இருக்கு இல்லையா? அப்படின்னா நம்ம வீணான ஆராதனை பண்ணி வாழ்கிறதால எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறது அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் தெரியப்படுத்துது, நமக்கு எச்சரிக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த வேதத்தில் யாராவது வந்து இப்படிப்பட்ட ஆவியின் குணங்களை வந்து சொன்னாங்க, நீங்கள் அந்நிய பாஷை பேசுவீங்களா, அபிஷேகம் பெற்றுட்டீங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா அது பொய்யானது. ஏன்னா அபிஷேகம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாவத்தை விட்டு முழுமையாக மனம் திருந்தி கடவுளுக்குள்ளே நம்ம பாவரிக்கை செஞ்சு ஒப்புரவாகணும். அவர்கிட்ட நம்ம குறைகளை மொத்தம் நம்ம மனசு திறந்து சொல்லணும். அப்போ தான் நம்ம குறைகளை, நம்மளுடைய பாவத்தை அவர் மன்னிக்கிறாருன்னு சொல்லித்தான் இது அர்த்தம். அப்போது அதாவது தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் என்ன பண்ணுவான், இரக்கம் பெறுவான்னு வசனம் இருக்கு இல்லையா? அப்படின்னா நம்ம பாவரிக்கை செய்கிறதில்ல. நீ உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது ஒரு பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அந்த ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறதில்ல. இதெல்லாமே செய்யாமல் நம்ம நீதிமானாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். தயவு செஞ்சு வேஷம் போட்டு நீங்களும் வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய எதிர்காலம், அதாவது உங்கள் சந்ததியவே நீங்கள் ஒரு ஏமாற்றத்துக்குள்ளே தள்ளி விட்டுட்டு போகிறீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்ன, வசனத்தின்படி ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவெடுங்க தயவு செஞ்சு. இப்போ நானாக சொல்கிறேன்னா என்னுடைய இந்த வார்த்தைகளை கூட நீங்கள் நம்ப வேண்டாம். இதை உங்கள் கையில் பைபிள் இருக்கு இல்லையா? ஏசாயா 42ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம், அதே போல் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 17, 18, 19, இந்த 3 வசனங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக தவறான்னு நீங்களே புரிஞ்சுக்க முடியும். அதை ஒப்பிட்டு பார்க்காம நம்மளாக வந்து ஒரு தீர்மானம் எடுத்து நம்ம பண்ணுறது சரி, நம்ம யாருக்கு ஆராதனை பண்ணுறோங்கிறது நம்ம யோசிக்கிறது இல்லை. நம்ம சந்தோஷத்துக்காக தான் நம்ம ஆராதனை பண்ணுறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு இன்றைக்கி மனசு ஆறுதலாக இருக்குது. அவர் பேசுனது பூரா எனக்கு, அதாவது நல்ல காரியங்களை பேசும்போது எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி பாஸ்டர் பேசுனது பூரா எனக்கு பேசுன மாதிரியே இருந்துச்சு. அதே உங்களுடைய குறைகளை சொல்லி காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை பேசுனா அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். மனுஷனுடைய குணங்கள் அப்படிப்பட்டது. அதே ஆவியானவருக்கு பிரியமாக இருக்கணும் அப்படின்னா இது நம்ம குறைகளை நம்ம ஏற்றுக்கக்கூடிய மனசு கடவுள் நமக்கு தருவார். ஆமாம், நம்ம இந்த தப்பை பண்ணியிருக்கிறோம், அதனால் அவங்க பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு மனப்பூர்வம் நம்ம ஏற்றுக்குவோம். இதுதான் இன்றைக்கி உண்மையிலேயே உண்மையான சத்தியம். அதை விட்டுட்டு அவர் எப்படி நான் செஞ்ச பாவத்தை அவர் சுட்டி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாக்குவாதம் பண்ணுறது தவறான விஷயம். தயவு செஞ்சு இந்த வேதத்தில் உள்ள காரியங்கள் ஒவ்வொன்றும் சத்தியம் உள்ளதுன்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த சத்தியமுள்ள காரியங்களை நம்ம மீண்டும் ஒரு முறை இந்த பைபிள் எடுத்து, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தைகளை கேட்க கேட்க அப்படியே எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்தையும் சொல்ல சொல்ல அப்படியே வேக வேகமாக எழுதுவாங்க. எழுதுறது அவங்க வேலையாக இருக்குது, கவனிக்க மாட்டாங்க. அந்த வசனத்தை படிக்க மாட்டாங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா கேட்கக்கூடிய பழக்கம் கிடையாது அவங்களுக்கு. அந்த அதிகாரம், எந்த புஸ்தகம், எத்தனாவது அதிகாரம், எத்தனாவது வசனம், இதை மட்டும் எழுதி வச்சுக்குவாங்க, மறுபடியும் மூடி வச்சுக்குவாங்க. இது என்ன பழக்கம்? இதை எழுதி வச்சு என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? ஒரு பலனும் கிடையாது. அதை எழுதி வச்சு வீட்டில் வந்து படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா எழுதலாம். ஆனால் வீட்டில் படிக்கிற ஆளுங்க முடிஞ்ச வரைக்கும் எழுத மாட்டாங்க.
அதை ஞாபகம் வைப்பாங்க. அந்த வசனத்தை கேட்கும்போதே ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டு அதை மனசில் பதிவு வச்சுக்குவாங்க. அதை வந்து அப்பப்போ எடுத்து படித்து ஒவ்வொரு வசனமாக ஒரு பிரசங்கம் கேட்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு 10 வசனத்தை சொல்லி ஒரு பிரசங்கம் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு 2 வசனத்தையாவது அவங்க மறக்காமல் புரிஞ்சுக்குவாங்க, அதை பிடிச்சிக்குவாங்க. அதை பிடிச்சி அதன்படி நம்ம சில காரியங்களை நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்ல உணர்வோடு அதைய தியானிப்பாங்க. ஆனால் இதை படிக்காத ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, உட்காந்து மெனக்கெட்டு எழுதுவாங்க. அந்த எழுதுகிற நேரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாலே போதும், நமக்குள்ள ஒரு மாற்றம் வந்துடும். ஆனால் நம்ம அதை கேட்க மாட்டோம். கேட்குறத விட்டுட்டு எழுதுவோம். எழுதிட்டு அதை அப்படியே மூடி வச்சிடுறது. இது எந்த பலனும் இல்லையே. இப்படித்தாங்க நிறைய பேர் ஏமாந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு அது அந்த வாழ்க்கை ஆண்டவருக்கு பிடிக்க, அதாவது பிடிச்ச வாழ்க்கை கிடையாது. நம்மளும் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது கிடையாது. அதனால் ரெண்டும் இல்லாமல், கடவுளுக்கும் நம்ம உண்மை இல்லாமல், நமக்கும் நம்ம ஏமாற்றத்தை உண்டு பண்ணி வாழ்கிறத விட உண்மையாக இருந்துட்டு போயிடலாமே. வாழ போகிறது கொஞ்ச காலம்தாங்க. அந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலையாவது நம்ம உண்மையாக இருந்து நம்ம சந்ததிக்கு ஒரு உண்மையான வழியை சொல்லி கொடுத்துட்டு போனோம்னா அந்த சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும்னு தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இல்லை வேதத்தை நல்லா தியானித்து படிங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களோட பேசுவார், எந்த சந்தேகமும் கிடையாது. கடவுள் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.